ஒரு தரப்பு கொடுக்கணும் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எண்ணமாக இருக்கிறது இன்றைக்கு கூட அதில் தலையிட்டு சொல்லியிருக்கிறார்கள் வரவேற்கத்தக்கது இவர்கள் அரசாங்கம் திமுக அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம் இந்த கள்ளச்சாராயத்தை முற்றிலும் அது ஒழித்து தமிழ்நாட்டை காக்க வேண்டும் தமிழ் மக்களை காக்க வேண்டும் தமிழ் இளைஞர்களை காக்க வேண்டும் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராயம் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்களினுடைய புழக்கம் தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளினுடைய எண்ணிக்கை டாஸ்மாக் கடைகளை இவர்கள் படிப்படியாக குறைப்போம்னு சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு டாஸ்மாக் கடைகளை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள் இதெல்லாம் வந்து குறைத்துவிட்டு நல்ல பள்ளி நல்ல கல்வியை நல்ல மாணவர்களுக்கு தேவையான யோகா இதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி அதுக்கு எங்க தலைவர் சிறப்பான தலைவர் அதுக்கான பதிலை கொடுத்திருக்கிறார் எங்க தலைவரனுடைய செயல்பாடுகளால இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மிகவும் வேகமாக வளர்ந்து கொண்டு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறார் அவர் மட்டும் தலைவர்கள் எல்லா தலைவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறோம் தேவைப்படுற நேரத்தில் எல்லாரும் தானே விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம் நன்றி அது எதிர்கட்சிகள் திட்டமிட்டு இந்த ஏன்னா மூணாவது முறையாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை நம்முடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக அமைத்திருக்கிறார்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது அவர்களுக்கெல்லாம் பொறுக்கம் இல்லை காங்கிரஸ் அரசாங்கம் இப்போ மூன்று தேர்தல்களில் முயற்சி செய்து கூட நூறு சீட்டும் இன்னும் அவர்களால் பிடிக்க முடியவில்லை அதனுடைய ஒரு நாம் ஜெயிக்க முடியவில்லை என்ற ஒரு ஆதங்கமாக கூட அவர்கள் இடத்துல இருக்கக்கூடும் அல்லது இப்போ பிரதமர் அவர்கள் இன்றைக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது அவர் இந்த ஆட்சி செய்வதற்கு நாம் தடங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று மக்களுக்கு நல்லது செய்வதை தடுக்கக்கூடிய செயலாக தான் நண்போம் ஏங்க இதில் சமஸ்கிருதம் கிடையாது ஹிந்தி கிடையாது பேர் வச்சிருக்கிறார்கள் உள்துறை அமைச்சர் விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள் தமிழ்லையும் அந்த பெயர்களை மாற்றப்படும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறோம் அதனால தமிழ்ல பேர் மட்டுமல்ல சட்டத்தையும் தமிழ்ல தமிழாக்கம் செய்து கொடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கோம் நான் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தோம் அதாவது மற்றவங்கலாம் சொல்லுவாங்க சொல்றதோட செயல்படுறதில்லை நான் தாராபுரத்தில் தேர்தல் நிற்கும் போது தாராபுரத்து பழனியிலிருந்து தாராபுரம் வழியாக ஈரோடுக்கு ரயில் பாதை கொண்டு வருவோன்னு சொன்னேன் உடனடியாக அடுத்த பட்ஜெட்லேயே அதுக்கான திட்டத்தை கொண்டு வந்து இந்த ரயில் பாதையை அறிவிச்சிருக்கிறோம் அதே போல இங்கு நான் கிட்டத்தட்ட மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனுடைய மேம்பாட்டுக்கு மட்டுமே ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செய்து மேட்டுப்பாளையத்தை நாம் மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம் ரயில் நிலத்தை ஏன்னா மேட்டுப்பாளையம் ஊட்டி செல்வதற்கு அல்லது மேட்டுப்பாளையத்திலிருந்து வியாபாரிகள் வருவதற்கு மாணவர்கள் பொதுமக்கள் வருவதற்கு ஒரு சிறந்த ஒரு பாதை இரட்டை ஏற்கனவே இருக்கிற பாதையில் வந்து இரட்டை பாதையாக ஆக்க வேண்டும் என்பது அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது அது நம்ம தேர்தல் வாக்குறுதியிலும் நாம் சொல்லியிருந்தோம் நேற்றைக்கு அதை சந்தித்து ரயில்வே துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து பொதுமக்களினுடைய கோரிக்கையை நாம் கொடுத்திருக்கிறோம் உடனடியாக ஆய்வு செய்து இரட்டை பாதை வழிவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம் என்பது ஏன்னா நம்ம தேர்தலில் சொல்லியிருந்ததை நாம் நிறைவேற்றுவோம் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது அந்த பகுதியில் ஜெயிச்ச ராஜா தொகுதி பற்றியோ சரி அல்லது அந்த மக்களை பற்றியோ அவர் கவலை கொள்வதன் விதமாக எந்த செயலும் செய்வதில்லை என்பது மக்களுடைய நீண்ட நாள் எண்ணமாக இருந்து கொண்டு அதையெல்லாம் விதமாக நாம் இந்த பகுதியில் தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட தொடர்ந்து மக்களுடைய பணியை மக்களுக்காக நாம் அங்கிருந்து வேலை செய்வோம் நன்றி அண்ணா